அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்து ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن براء بن عازب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المسلم إذا سئل في القبر يشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله، فذلك قوله يثبت الله الذين آمنوا بالقول الثابت. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறை வாழ்க்கையை பற்றியும் அந்த மண்ணறையிலும் மகத்தானவர்களாக பெயரெடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் அந்த மண்ணறையினுடைய நிலைகள் பற்றியும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு உபதேசங்களை நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் வாழ்வது கொஞ்ச காலம். அந்த கொஞ்ச காலத்திலும் நாம் முதல் வீடாக சந்திக்கக்கூடியதே அந்த மண்ணறை தான். அந்த மண்ணறையில் ஒரு மனிதன் மகத்தானவனாக ஆகிவிட்டால் மறுமையில் உயர்வானவராக ஆகிவிடுகின்றார் என்பதை நாம் சில வரலாற்று குறிப்பின் மூலமாக அறிய முடிகின்றது. அந்த வகையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம், இதா சுஇல ஃபில் கப்ரி, கபரில் கேள்வி கேட்கப்பட்டால், கபர்ல கொண்டி ஒரு மனிதரை வைத்ததற்கு பின்பு கேள்வி கேட்கப்பட்டால், யஷ்ஹது, அந்த மனிதர் சாட்சி சொல்லுவார், அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதையும், வ அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்பதாக அந்த மனிதர் சாட்சி பகர்வார், சாட்சி கூறுவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உண்மையான முஸ்லிம் இடத்துல கேள்வி கேட்கப்பட்ட அந்த மனிதர் என்ன செய்வார்?
அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவை என்ன செய்வார், மொழியக்கூடியவராக இருப்பார் என்பதாக சொல்லிவிட்டு, ஃபதாலிக கௌலுஹு, அல்லாஹுடைய சொல்லும் இவ்வாறே தான் இருக்கின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ் காணக்கூடிய அந்த திருமறை வசனத்தை ஓதி காண்பிக்கிறாங்க. யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித்தி ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா. எவர்கள் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகின்றான். அதுதான் மேல குறிப்பிட்ட ஒரு விஷயம். நாம உண்மையான ஈமான் கொண்டவர்களாக இருந்தா மண்ணறையில் வைத்த பொழுதிலும் கூட நாம் என்ன செய்வோம், அந்த உறுதியான அந்த சொல்லான அந்த கலிமா தையீபாவை நாம் என்ன செய்வோம், சரியான முறையில் உரைக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி வரலாற்றில் ஒரு செய்தி, ஒரு ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. அப்போது அங்கே சில சஹாபாக்கள், தோழர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, உரக்க சப்தமிட்டு சிரித்து கொண்டிருப்பதை பார்க்குறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரித்து கொண்டிருந்தவர்களை பார்த்து, இன்பங்களை இல்லாமல் ஆக்கிவிடும் மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுவீர்களேயானால் அது உங்களை இதுபோன்று சிரிப்பதிலிருந்து தடுத்து விடும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிவிட்டு, ஆகவே எல்லா வகையான இன்பங்களையும் ஒழித்து கட்டிவிடும் மரணத்தை மிக அதிகமாக நினைவு கூறுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க. ஏனென்றால் நீங்க மரணத்தை அதிகமாக நினைச்சு பார்த்துக்கிடுங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒவ்வொரு நாளும் மண்ணறை கூறிக்கொண்டே இருக்கிறது இவ்வாறு: நான் பயணத்தின் வீடாவேன், நான் தனிமையின் சிறையாவேன், மண் இல்லமாவேன், புழு பூச்சிகளின் இருப்பிடமாவேன் என்று கூறிக்கொண்டே இருக்கிறது மண்ணறை. இறை நம்பிக்கையுடைய ஒரு மனிதன் மண்ணறையில் புதைக்கப்படும் பொழுது மண்ணறை அவனை வரவேற்று பின் வருமாறு என்ன செய்கின்றது, குறிப்பிடுகின்றதாம். அதாவது ஒரு இறை நம்பிக்கையுடைய மனிதனிடத்துல அந்த மண்ணறை இவ்வாறு சொல்லுமா, உன் வரவு நல்வரவாகட்டும், என் முதுகின் மீது நடந்து சென்றவர்களிலேயே எனக்கு அனைவரையும் விட அன்பிற்குரியவனாய் நீ இருந்தாய், இன்று நீ என்னிடம் ஒப்படைக்கப்பட்டு இருக்கின்றாய், நான் உன்னிடம் எவ்வளவு பரிவுடன் நடந்து கொள்கிறேன் என்பதை நீர் பார்க்க போகிறாய் அப்படிங்கிறத அந்த மண்ணறையாகப்பட்டது என்ன சொல்லுமா, இவ்வாறு சொல்லுமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, அந்த இறை நம்பிக்கையுடைய மனிதருக்காக அவரது மண்ணறை கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை விசாலமாகும், அவருக்காக சுவனத்தின் ஒரு வாசல் திறந்து விடப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு நல்லடியார் மண்ணறையில் வைக்கப்பட்டவுடன் அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளராக இருந்தால் என்ன செய்யும், அந்த மண்ணறை அப்படியே விசாலமாகிவிடும். தன்னை என்ன செஞ்சுவிடும், விசாலமாக்கி வைத்துவிடும். அது மட்டுமல்லாது சுவனத்தினுடைய ஒரு வாசல் அந்த மனிதனுக்கு திறந்து விடப்படுகின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்தது சொல்றாங்க, அதே நிலைமையில் இதே ஒரு தீய செயல் புரிந்த ஒரு நிராகரிப்பாளன், ஒரு தீய செயல் புரிந்த ஒரு நிராகரிப்பாளன் புதைக்கப்படும் போது அவனுக்காக மண்ணறை அவனை வரவேற்பதில்லை. அந்த தீயவனை பார்த்து மன்னரை என்ன செய்வதில்லை, வரவேற்பதில்லை. மாறாக அவனை நோக்கி மன்னரை பின்வருமாறு கூறுமாம் இவ்வாறு: என் மீது நடந்து சென்றவர்களிலேயே அனைவரையும் விட நீயே எனக்கு மிகவும் வெறுப்பிற்குரியவனாக இருந்தாய். இப்போது நீ என்னிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டாய். நான் உன்னிடம் எவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளப் போகிறேன் என்பதை நீ பார்க்கப் போகிறாய் என்பதாக அந்த மன்னரை சொல்லுமா. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த மன்னரை அவனுக்காக குறுகிவிடும், நெருக்கமாகிவிடும். அதாவது எந்த அளவுக்கு ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு அந்த கபராகப்பட்டது விசாலமானதாக ஆக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்ததோ, அதே மன்னரை ஒரு தீயவனுக்காக என்ன செய்யுமா, அப்படியே குறுகி விடுமாம். அது மட்டுமல்லாது நெருக்கமான ஒரு நிலைமையில் ஆகிவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க, எந்த அளவுக்கு நெருக்கம் என்றால் அவனது விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து புகுந்து கொள்ளும் அளவிற்கு அந்த மனிதன் என்ன செய்யப்படுவான், நெருக்கப்படுவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி இவ்வாறு சைக்கினை செய்து காமிச்சாங்க. ஒரு கரத்தின் விரல்களை மற்றொரு கரத்தின் விரல்களுக்குள் என்ன செஞ்சாங்க, புகுத்தி காட்டி இப்படித்தான் என்ன செய்யப்படும், ஒரு தீய மனிதனை நெருக்கப்படும். நம்ம இப்ப கையில ரெண்டு விரலையும் நம்ம ஒன்னா கோர்த்தோம்னா எப்படி இருக்கும், அதை மாதிரி நம்முடைய விலா எலும்புகள் என்ன செய்யப்படும், நெருக்கப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு பின்பு சொன்னாங்க, அந்த தீயவனின் மீது 70 பாம்புகள் சாட்டப்படும். அவற்றின் நச்சுத்தன்மை மிக கடுமையானதாக இருக்கும். எந்த அளவிற்கென்றால் பூமியில் அதன் மூச்சுக்காற்று பட்டுவிட்டால் அதன் பாதிப்பால் பூமி தன்னுடைய முளைப்பிக்கும் தன்மையை, அதாவது முளைக்கக்கூடிய தன்மையை இழந்து விடுமா. மேலும் இந்த பாம்புகள் அனைத்தும் கேள்வி கணக்கு நாள் வரும் வரை, இறுதி தீர்ப்பு நாள் மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படும் வரை தீண்டிக்கொண்டே இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, இறுதியாக அந்த மனிதன் மஹ்ஷர் பெருவெளியில் கணக்கு ஒப்படைத்திட கொண்டு வரப்படுவான். இதை கூறிய பிறகு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஒரு மனிதனுக்கு மண்ணறை என்பது ஒன்று சுவன பூஞ்சோலையாக அமையும், அல்லது நரகத்து படுகொலிகளில் ஒரு படுகொலியாக அமையும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய மண்ணறை வாழ்க்கையை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார்களே. ஆனால் அதில் நாம் எந்த அளவுக்கு பேணிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு இறை நம்பிக்கையாளராக இந்த உலகத்தில் இருந்து நாம் மரணிச்சா அது நம்ம மண்ணோடு மண்ணா மக்கி போயிடுவோம்னு நம்ம நினைக்கக்கூடாது. மாறாக அதற்கு பிறகுண்டான வாழ்க்கையும் அந்த மண்ணறையினுடைய நிலைமைகளும் நமக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டிருக்கிறாங்க. எனவே அல்லாஹ் வழங்கி இருக்கிற குறைவான ஆயுள் காலத்தை அண்ணலார் அடையாளப்படுத்திய அந்த பண்பியல்புகளை வாழ்க்கையில் அலங்கரித்து மிக சிறந்த முஸ்லிம்களாக வாழ முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அப்படிப்பட்ட மண்ணறைக்கு சென்றாலும் கூட நம்முடைய அந்த நகைச்சுவைகள், கேலி கிண்டல்கள், வீணான பேச்சுக்கள் எல்லாம் அங்கே அதிகமாக காண்பதை நாம் பார்க்கிறோம். கபரடிக்கு செல்வதே நாம் எதற்காண்டி போறோம்? நாமும் ஒரு நாள் இப்படித்தான் மரணிக்க போறோம், நம்மையும் இப்படித்தான் அடக்கப் போகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், மரணத்தை பற்றி உண்டான அந்த சிந்தனைகள் வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நம்ம என்ன செய்யறோம், மண்ணறைக்கு போறோம். ஆனா அந்த மண்ணறைக்கு போனாலும் கூட நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய சிந்தனைகள் அனைத்துமே உலக ரீதியாக இன்பங்களை நாம மதிமயங்கக்கூடிய இந்த இன்பங்களை பற்றியும், அதே போன்று ஒவ்வொருவரையும் நாம் நகைச்சுவை செய்வது போன்ற ஒரு செயல்களை நாம் ஆக்கி கொண்டால் அது என்ன செய்யும், மிகப்பெரிய ஒரு பாவத்திற்குரிய ஒரு செயலாக இருக்கும். அதனால் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட தீய செயல்களை விட்டும், தீய நடைமுறைகளை விட்டும், தீய பேச்சுக்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து மண்ணறை வாழ்க்கையை சரியானதாக ஆக்கி கொண்டு, மகத்துவமிக்கதாக ஆக்கி கொண்டு, மறுமை வாழ்க்கையை உயர்வானதாக அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.